அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டில் இருந்தே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நோட்ஸுக்காக அங்கேயும் இங்கேயும் நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஓகேங்களா, யூனிட் 3க்கு உண்டான ஃபுல் மெட்டீரியல் வந்து கொடுத்துட்டோம். ஸோ இந்த ஒரு மெட்டீரியலை நீங்கள் படித்தா போதும், 10க்கு 7 கொஷினுக்கு மேலே தாராளமாக ஆன்சர் பண்ணலாம். அந்த அளவுக்கு லைன் பை லைனாக ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். வரலாறு முழுமைக்குமே இருக்க போகுது ஓகேங்களா. ஸோ ஒரு 50 பக்கம் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும், வரலாறு அப்படி ஃபிங்கர் டிப்ஸில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம் ஓகேவா. ஸோ இந்த மெட்டீரியலை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஃபுல்லாக சிலபஸில் என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டோம். So TNPSC group 2 group 4 exam படிக்கிற எல்லாருமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் இதை வந்து. ஸோ அந்த அளவுக்கு தரவாக கொடுத்துருக்கோம் ஓகேவா. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுவிட்ருங்க ஓகேங்களா. அப்போ தான் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் காட்டும், அவங்களும் டவுன்லோட் பண்ணி பயன்பெற முடியும் ஒன்று ஓகேங்களா. ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதே போல் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஜாக்ரஃபி, பாலிட்டி, சயின்ஸு எல்லாத்துக்குமே நம்ம வந்து நோட்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அது உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சத்தியமாக நோட்ஸ் தரமாட்டோம். ஏன்னா உங்ககிட்ட நாங்கள் பேமெண்ட் எதிர்பார்க்கல, அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ணதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஓகேங்களா. மூணாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சா? ஸோ அடுத்தது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் பண்ணி விட்ருங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ஷேர் பண்ணுவாங்க, நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஓகேவா. இவ்வளோ தான் இந்த ஸ்டெப்ஸு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், லைக்கு, அடுத்தது கமெண்ட்டு, அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சு விடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுப்பாங்க, எடுத்து படித்து ஸ்கோர் பண்ணிக்கணும் ஓகேவா. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9698645126 அப்படிங்கிறது தான் வாட்ஸ்அப் நம்பரு. 9698645126 அப்படிங்கிறது தான் வாட்ஸ்அப் நம்பரு. தேவைப்படுறவங்க பயன்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த மெட்டீரியலில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஓகேவா. பாய்.